துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 49வது பிறந்த நாளை முன்னிட்டு இதுவரை நடைபெற்ற மாபெரும் நடன போட்டியின் முடிவுகள் தற்பொழுது. வந்திருந்த அனைத்து குழுவினரும் சிறப்பாக தன்னுடைய நடனத்தை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அவர்களுக்கு நமது நாகனூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு சிறப்பான நடனம். ஹலோ, இந்த போட்டியில் அனைவருமே சிறப்பாக நடனத்தை வெளிப்படுத்தியிருந்தார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் அவர்களுக்கு பரிசுகள் பங்கிட்டு கொடுக்கக்கூடிய அளவிற்கு தான் அனைவருமே யாருக்கு வழங்குவது என்று ஒரு போட்டி போட்டுக் கொண்டு அனைவருமே சிறப்பாக நடனத்தை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இது முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, அனைத்து பரிசுகளுமே இரண்டு இரண்டு நபர்களுக்கு பங்கிட்டு வழங்கக்கூடிய நிலையில் அவர்கள் சிறப்பாக வெளிப்படுத்தியிருந்தார்கள். நடனமாடிய அனைவருக்குமே பரிசு வழங்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் இருந்த போதிலும் இந்த போட்டியில் கொஞ்சம் கடினமான முடிவாகத்தான் இருக்கும். நண்பர்களோடு சேர்ந்து எடுத்த முடிவுதான், என்னுடைய முடிவு மட்டுமல்ல. நான்காவது பரிசாக சேப்லாப்பட்டி குழுவினருக்கு வழங்க இருக்கின்றோம். அவர்களுக்கு நன்றிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சேப்லாப்பட்டி குழுவினர் மற்றும் பேட்டக்காரன் பாய்ஸ் இருவரும் அந்த குழுவினரை அந்த பரிசுகளை பங்கிட்டுக் கொள்கின்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சேப்லாப்பட்டி குழுவினர் மற்றும் பேட்டைக்காரன் பாய்ஸ். மூன்றாவது பரிசாக வே சாலிகா பிள்ளூர் நடன பரதக்கலை ஆடிய வே சாலிகா அவர்களுக்கும் மதுஸ்ரீ தோகைமலை அவர்களுக்கும் மூன்றாவது பரிசு பங்கிட்டு வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவது பரிசாக மூன்றாக்ஸ் குழுவினர் மணப்பாறை மற்றும் பிரசாந்த் குழுவினர் நாகனூர். பிரசாந்தினி குழுவினர் நாகனூர் மற்றும் மூன்றாக்ஸ் குழுவினர் மணப்பாறை மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். முதல் பரிசாக திருச்சி ட்விங்கிள் டோஸ் பாய்ஸ் மற்றும் ரகு குழுவினர் திருச்சி இருவருக்கும் பங்கிட்டு வழங்கப்படுகிறது. அனைவரும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். பரிசு பெறாதவர்கள் திறமையற்றவர்கள் என்று நாங்கள் கூறவில்லை. அவர்கள் திறமையானவர்கள். பரிசு வழங்குவதற்கு அனைவருக்குமே வழங்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம்தான்.
PMK PMK.
பரிசு பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சிறப்பாக நடனத்தை வெளிப்படுத்திய அனைத்து குழுவினருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். மூன்றாக்ஸ் மணப்பாறை.
அனைவரும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். முதல் பரிசு திருச்சி டுங்கிள் டோஸ் பாய்ஸ் ரகு குழுவினர் திருச்சி.
ஹலோ ஹலோ. முதல் பரிசு இரண்டு குழுவினருங்க, ஒன்னு ட்விங்கிள் பாய்ஸ், இன்னொன்று வந்து ரகு. ரெண்டு டீமுக்கு first prize. Second prize Pisangani team மற்றும் மூன்று ராக்கர்ஸ் மணப்பாறை அவங்க டீம். தேர்ட் பிரைஸ் வந்து மகிழ்ச்சி தோகைமலை சாலிகா புல்லூர். ஃபோர்த் பிரைஸ் வந்து தோட்டக்காரன் பாய்ஸ் நாகனூர் மற்றும் சேப்பலாப்பட்டி குழுவினர்.
ஹலோ ஹலோ. Hello hello hello. எங்களுக்கு இப்போட்டியினை சிறந்த முறையில் வழிநடத்தி தந்த நாகனூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் அவர்களுக்கு திமுக சார்பாக வாழ்த்துக்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வைந்தாரே ஒரு பக்கம் பூந்தாரே முத்துக்கிட்டு வாடி நம்ம வட பக்கம் போவோம்.
ஹலோ ஹலோ ஹலோ.
ஒரு பதிக்கஞ்சங்கிலிதானே பட்டு கிளி வாடி மெல்ல படப்பு பக்கம்.
ஹலோ. எங்களுக்கு வெயில் என்று பாராமல் மழை என்று பாராமல் உங்களை விட்டு செல்ல பிள்ளையாக எங்களை அழைத்து ஒவ்வொரு துளியிலும் ஒவ்வொரு முயற்சி என்று முடியும் என்றால் முயற்சி செய், முடியாது என்றால் பயிற்சி செய் என்று சொல்லுகிற மாறன் என்கின்ற நன்மாறன் அண்ணன் அவர்களுக்கு
நன்மாறன் எங்களின் மன்றத்தின் சார்பாக
கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவரும்
அனைத்து குழுவினருக்கும் வெற்றி பெற்ற அனைத்து குழுவினருக்கும் அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு. சரி, திருச்சி ட்விங்கிள் டோஸ் பாய்ஸ்
முதல் பரிசையை தட்டிச் சென்ற
அது கவர்ல போட்டு.
ரகு குழு திருச்சி முதல் பரிசை பங்கிட்டுக் கொள்ளக்கூடிய அடுத்த குழுவினர் ரகு குழு திருச்சி.
சிறந்த முறையில் நடன போட்டியினை
பெருசா அமைதியா இருங்க.
அண்ணன் உங்களது நாகனூரின் நம்பிக்கை மாறன் என்கிற நன்மாறன் அண்ணன் BABL சிறந்த முறையில் ஆட்டத்தினை அந்த பேட்டைக்காரன் பாய் மற்றும் திமுக இளைஞரணி அவர்களுக்கு எங்களுடைய கூட்டத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரகு குழு முன்னாடி வாங்க. அடுத்தபடியாக நாகனூர் பிரசாந்தினி குழு, பிரசாந்தினி குழு நாகனூர் இரண்டாம் பரிசு பங்கிட்டுக் கொள்ளக்கூடியவர்கள் பிரசாந்தினி குழு. அடுத்தபடியாக மூன்றாக்ஸ் குழு மணப்பாறை.
கனகமல்லி, கும்மா, வாச்சமல்லி, தனிமா.
மூன்றாக்ஸ் மணப்பாறை.
எங்களது அழைப்பினை ஏற்று மழையிலும் மழையை பார்க்காமல்
ஆசை பட வச்சான் ஆள வச்சானே.
எங்களது அழைப்பினை வருகை தந்த
வர வச்சானே.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
மைனா இருக்கா மலக்கூடை மாமனுக்கா ஏ பூவாரா கைசீரா எவீரா ஏ நெத்தியில நெல்லவட்டம்
அடுத்தபடியாக மகிழ்ச்சி தோகைமலை, மகிழ்ச்சி தோகைமலை சாலிகா பிள்ளூர் மகிழ்ச்சி.
ஒட்டு மொத்த
டிஎம்கே தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி அன்பு அண்ணன் நன்மாறன் BABL அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். DMK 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 DMK.
கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் நாகனூர் கிராமம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 49வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் நடன போட்டி முன்னிலையில் இருந்து நடத்தி தந்த நன்மாறன் BABL LLB திமுக ஒன்றிய விவசாய சங்க அமைப்பாளர் அவர்களுக்கு சார்பாக நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேட்டக்காரன் பாய்ஸ்.
பேட்டக்காரன் பாய்ஸ்.